சிங்கப்பூர் சென்டோசால புதுசாக வந்திருக்க சென்சரிஸ்கேப்பை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? நம்ம சிங்கப்பூர்ல உள்ள எல்லா அட்ராக்ஷனுமே ஆர்கிடெக்சரை அடிச்சுக்கவே முடியாது. அதே மாதிரி தான் இங்கேயும் ஆர்கிடெக்சரோட சேர்ந்து டெக்னாலஜியும் நேச்சரையும் கம்பைன் பண்ணி சும்மா சூப்பராக த்ரீ ஃபிஃப்டி மீட்டர் லாங்கில் தேர்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் மீட்டரில் ஒரு நியூ சென்சரி ஸ்கேப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பில்ட் பண்ண எவ்வளோ காஸ்ட் ஆயிருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டே அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to our channel Viji Arun Vlogs. Sensoryscape பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷனை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சிங்கப்பூரில் இப்போல்லாம் நார்மல் வீக்கெண்ட்ஸ்லேயே மலேசியா கிளம்பிடுறோம். இல்லை லாங் வீக்கெண்ட்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எட்ரா வண்டியன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து மலேசியாவுக்கு தான் இப்போ வந்து கிளம்புறாங்க. ஸோ நாங்களும் வந்து இனிஷியலாக அப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த இமிக்ரேஷன் க்ரௌடை நினச்சிட்டு தான் சரி வேணாம், இங்கே லோக்கல்லே வந்து ஏதாவது எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது வேற எங்கே புதுசாக போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த சரி ஓகே இந்த சென்சரி ஸ்கேப் வந்து இன்னும் போய் பார்க்கல, ஓகே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸையும் கூட்டிகிட்டு அன்றைக்கி வந்து சென்டோசாக்கு தான் வந்து போயிருந்தோம். இனிஷியலாக ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் வந்து பீச்சில் போயிட்டு அவங்க விளையாட விடலாம் அப்படின்னு வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பீச் வந்து ஜூனில் வந்து ஆயில் ஸ்பில் ஆகி வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து ஓப்பன் டு பப்ளிக் ஆனிச்சு. சும்மா இருந்த ஒரு வெசலில் இன்னொரு வெசல் வந்து மோதி அதில் அவ்வளோ ஆயில் வந்து ஸ்பில் ஆயிருந்தது. அதை வந்து இமீடியட்டாக வந்து கிளியர் பண்ணிட்டாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன் தௌசண்ட் கேஜி of சாண்டை வந்து எடுத்திருக்காங்க. அந்த ஆயில் ஸ்பில்லான சாண்டை வந்து எடுத்திருக்காங்க. இவ்வளவுமே பண்ணியிருந்தாலுமே கூட வாட்டரில் வந்து எந்த ஆயிலுமே இல்லை. ஆனால் சாண்டில் விளையாண்டுட்டு இருந்த இனிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் வந்து ஒட்டியிருந்தது மேலே. ஸோ நீங்களும் இந்த மாதிரி இப்போ siloso beach வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃபுல் கவர் ட்ரெஸ்ஸாக போட்டு கிட்ஸ்க்கு வந்து அந்த ஃபுல் ஃபுல் கவர் ஸ்விம் சூட்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி போட்டு வேணால் ட்ரை பண்ணுங்கள். இனிஷியலாக இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் பெருசானோன்னு தான் இன்னும் நிறைய அட்ராக்ஷன்ஸ்லாம் சென்டோசால ட்ரை பண்ணாமலே இருக்குது. அதெல்லாம் வந்து அவங்க கொஞ்சம் வளர்ந்து அவங்க கேட்க ஆரம்பித்தோன்னே கண்டிப்பாக இதுக்கெலாம் வந்து போகணுன்ற ஆசை இருக்குது. ஸோ இப்போ நம்ம சென்சரி ஸ்கேப்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இந்த ஏரியா தான் வந்து க்ளோ கார்டன். இந்த க்ளோ கார்டனில் பார்த்தீங்கன்னா அப்படியே அழகான லைட்ஸ் வந்து ஒரு ஃப்ளவர் டூமில் இருக்கும். கலர் கலராக அந்த லைட் மாறும். இது வந்து ஒரு சூப்பரான ஃபோட்டோ ஸ்பாட்னே வந்து சொல்லலாம். க்ளோ கார்டனோட அழகு அப்படியே ரசிச்சுட்டே கொஞ்சம் அப்படி நடந்து வந்தோம்னா சிம்பனி ஸ்ட்ரீம்ஸ்குள்ளே வந்து போயிடலாம். அதோட ஆர்கிடெக்சர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு விளக்குலேருந்து வந்து தண்ணி மைல்டாக அப்படியே ஊற்றுது. இது வந்து நைட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த நைட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி பிஎம்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கேயே வந்து ஒரு கியூஆர் கோட் இருக்குது. அந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம ஃபோட்டோஸ் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி மூலயமா சீ கிரியேச்சர்ஸ் எல்லாம் நம்மளை சுற்றி அப்படியே மூவ் ஆகுற மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த ஃபோட்டோஸை தான் நான் இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த சீ கிரியேச்சர்ஸ் வந்து அப்படியே மூவ் ஆகிற மாதிரி நார்மலாகவே இருக்கும். அதில் தான் வந்து கிட்ஸ் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேலட் பிளே கிரவுண்ட். அப்படியே இந்த சிம்பனி ஸ்ட்ரீம்ஸ்லேயே கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு அப்படியே சைட்லேயே ஒரு பாத்வே இருக்குது. அதில் அப்படியே நடந்து போனோம்னா upper deck with photo point வந்து வந்துடும்.
ஸோ அந்த பிளேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எங்களெல்லாம் விட கிட்ஸ் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் ப்ரொஜெக்ஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அழகழகான ஃப்ளவர்ஸ், பட்டர்ஃப்ளைஸ் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்க அதில் நடக்கும் போது, மூவ் பண்ணும்போது, டேப் பண்ணும்போது அந்த இமேஜஸும் பார்த்தீங்கன்னா மூவ் ஆகிறது, ஃப்ளை ஆகுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே என்கேஜ்ஃபுல்லாக வந்து வச்சுருந்தது. நடக்கும்போது அந்த ஃப்ளவர்லாம் அப்படியே ப்ளூம் ஆகுறது. ஸோ ரொம்பவே வந்து ஒரு அழகான பிளேஸ். கண்டிப்பாக கிட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. அதுவும் ஈவினிங் டைமில் போனீங்கன்னா மட்டும்தான் இந்த நைட் எக்ஸ்பீரியன்ஸில் தான் வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் வந்து பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ பாயிண்ட்டுன்னு ஒன்று வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்துல போய் நின்றுட்டு அங்கே ஒரு கேமரா இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஆப் மூலியமாக வந்து ஆக்டிவேட் பண்ணி அதை நம்ம ஆக்டிவேட் பண்ணோம்னா அது நம்மளுக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுக்குது. ஒரு நியூ டெக்னாலஜியாக இருந்தது. அதை தான் நான் இங்கே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டர்ட் ஸ்பியருக்கு தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் உள்ள ஆர்கிடெக்சர் தான். ஃபுல் ஆஃப் பிளான்ட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க, குட்டி குட்டி பிளான்ட்ஸாக. இதில் வச்சிருக்க எல்லா பிளான்ட்ஸுமே வந்து சென்டர்ட் பிளான்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ நேச்சுரலாகவே அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குட் ஸ்மெல் கொடுக்கக்கூடிய பிளான்ட்ஸ் தான் இங்கே வந்து வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்து நம்ம வந்து ஆப் மூலியமாக அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி யூஸ் பண்ணி ஃபோட்டோஸ் எடுக்கும் போது நிறைய பட்டர்ஃப்ளைஸ் இதெல்லாம் ஃப்ளை ஆகிற மாதிரி அழகழகான ஃபோட்டோஸ்லாம் வந்து வருது. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா டாக்டில் ட்ரீஸ்குள்ளே வந்து போயிடலாம். இது பார்த்தீங்கன்னா என்ன சென்சரியில் வரும்னா ஜாய் ஆஃப் டச்சில் தான் வரும். இதோட ஆர்கிடெக்சர் வந்து அப்படியே பெட்டல்ஸ் மாதிரியே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது உள்ள வந்து வெரைட்டிஸ் ஆஃப் பிளான்ட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணலாம். ரொம்ப சாஃப்ட்லேருந்து ப்ரிக்கிள் வரைக்குமான பிளான்ட்ஸ் எல்லாமே இது உள்ள இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நைட்ல வந்து அந்த வால் ப்ரொஜெக்ஷன் யூஸ் பண்ணி அதுலேயுமே அழகழகான இமேஜஸ் போடுறாங்க. ஸோ நம்மளே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அட்ராக்ட் பண்ணுதோ இல்லையோ, கிட்ஸ் வந்து ரொம்பவே வந்து என்ஜாய் பண்ணாங்க. நீங்களும் இந்த பிளேஸ்க்குலாம் வந்து போயிட்டீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நெக்ஸ்ட் அப்படியே நடந்து வந்தோம்னா லுக் அவுட் லுக் வந்து வந்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷுவல் சென்டர் ஆஃப் சென்சரி ஸ்கேப்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து அந்த சி வியூ வந்து தெரியும். கீழே அப்படியே போனோம்னா அழகழகான வந்து லைட் ஷோஸோடு சேர்ந்து அப்படியே இந்த வாட்டர் ஸ்ப்ரே மாதிரியான கிட்ஸ் விளையாடுறதுக்கான ஒரு ஃபுல் ஏரியா வந்து வச்சுருக்காங்க. சுற்றி நல்ல ஒரு டால் ட்ரீஸ்லாம் வச்சு இதில் வந்து ரொம்பவே வந்து கிட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸை வந்து டிசைன் பண்ணுறதுக்கான பட்ஜெட் எவ்வளோ ஆயிருந்திருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ண சொல்லியிருந்தேன் இல்லையா? யாராவது கெஸ் பண்ணீங்களா? ஸோ இது வந்து பில்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நைன்டி மில்லியன் டாலர்ஸ் வந்து ஆயிருந்திருக்கு. நம்ம ஐஎன்ஆரில் கன்வெர்ட் பண்ணோம்னா approximately more than five hundred crores. இவ்வளோ செலவு பண்ணி அவங்க பில்ட் பண்ணியிருந்தாலுமே கூட நம்ம பப்ளிக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் இதை வந்து காமிக்கிறாங்க. என்ட்ரி ஃபீலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஸோ ஒரு லாங் வீக்கெண்டில் ஒன் டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கிட்ஸை கூட்டிகிட்டு ஒரு அவுட்டிங்கில் போணுச்சு.
இன்னொரு டே எப்படி ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நம்ம வந்து ஒரு ஷாப்பிங் லிஸ்ட் வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து ஒரு லாங் வீக்கெண்டில் பண்ணிக்கலாம், ஏன்னா போயிட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து டயர்டாக இருக்கும், நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்கும், டெய்லி ரொட்டீன் இருக்கும் சொல்லிட்டு அப்படி ஒரு ஷாப்பிங் ஒன்று வச்சுருப்போம் இல்லையா? அந்த ஷாப்பிங்க்கான டே தான் இந்த டே டூ. அதை அப்படியே நான் அந்த vlogல வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்டோர் விசிட் பண்ண வேண்டியது இருந்தனால ஐஎம்எம் தான் போனோம். இங்கே சிங்கப்பூரில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஐஎம்எம்குள்ளே நிறைய பிராண்டட் அவுட்லெட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போனோம்னாலே ஸோ ஒரு ஓரளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்றனால அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு நாங்கள் இனிஷியலாக பண்ண வேண்டிய ஷாப்பிங்லாம் க கொஞ்சம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து அங்கே ஜெயிண்ட் இருக்குது. இந்த வந்தாச்சு, அப்படியே சும்மா போய் பார்த்துட்டே ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு தான் உள்ளார நுழைஞ்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் நம்ம பிளான் பண்ணாமல் வரும்போது தான் நிறைய ஷாப்பிங் பண்ணுற மாதிரி இருக்கும். போனதுமே நான் பிஸியாக வந்து ஷாப்பிங் பண்ண போயிட்டேன். என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஹன்வி குட்டி பார்த்தீங்கன்னா அவ ரேஞ்சுக்கு அவள் போயிட்டு டாய்ஸு அப்புறம் வந்து ஸ்டேஷ்னரின்னு சொல்லிட்டு அவள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்து போயிட்டா. ஸோ நான் வந்து என்னோட ஷாப்பிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், அப்புறம் வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து வாங்கியிருந்தோம். இதில் வந்து முக்கியமானது லாங் வீக்கெண்டில் வந்து நம்ம நல்லா ஒரு நாள் வந்து வீட்டில் ரிலாக்ஸ் பண்ணி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா, எங்கேயுமே வெளியில் போகாமல். ஸோ அதுக்கான டே தான் வந்து டே த்ரீ. டே டூலேயே பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் நம்ம பண்ணிடணும் இல்லையா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ்ஷு அப்புறம் ப்ரான்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போயாச்சு. ஸோ நாளைக்கான வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்டில் அப்படியே ரிலாக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஸோ ஒரு வழியாக ஷாப்பிங், விண்டோ ஷாப்பிங் இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக லஞ்சுக்கு வந்தாச்சு. லஞ்சுக்கு வந்து வெஸ்ட்கேட்டில் உள்ள ஃபுட் ஜங்ஷன் தான் வந்து வந்திருந்தோம். இங்கே வந்தாலே நான் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே வந்து அந்த இந்தோனேஷியன் ஷாப்புக்கு தான் போயிடுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கப் ரைஸோட பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய குவான்டிட்டியோட க்ரில் பண்ண போன்லெஸ் சிக்கனும் ஃபிஷ்ஷும் வந்து வச்சு கொடுப்பாங்க. அது என்னோட ஃபேவரட்னே சொல்லுவேன். ஹஸ்பண்ட் வந்து இந்த தடவை கொரியன் ஃபுட் தான் வந்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. நானும் ஹன்விதாவும் என்ன பண்ணிட்டோம்னா ஆர்வக்கோளாறுல ரெண்டு பிளேட் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனால் அது ஒன்று கூட எங்களால் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியல. ஒரு பிளேட்டை வந்து அவர் தலையில தான் வந்து கட்டி விட்டோம். ஸோ இப்படி தான் எங்களோட லாங் வீக்கெண்ட் வந்து ஹாப்பியாகவும் அப்படியே என்கேஜ்டாகவும் வந்து போணுச்சு. நீங்கள் உங்களோட வீக்கெண்ட்ஸ்லாம் வந்து எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then it's bye from Viji and Arun. Bye bye.